இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம ஆகஸ்ட் மாத ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் சிம்ம ராசியில் சந்தித்து வரக்கூடிய புத பகவானுடன் ஜூலை 31ஆம் தேதி சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சரிக்க போகிறாரு. இதனால் உருவாகக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தால் சில ராசியில் சேர்ந்தவங்களுக்கு செல்வச் செழிப்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். இதனால் லக்ஷ்மி நாராயண யோகம் உண்டாகுது. முதல்ல ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். மீனராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த மாதம் முழுவதும் சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சனி இந்த மாதம் முழுவதும் 12வது வீட்டில் வக்ர நிலையில இருக்கிறாரு. ஜாதகக்காரங்க உடல்நலம் மற்றும் செலவுகளில் கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு பகுதிகளையும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மாதம் முழுவதும் ராசியில் ராகு இருக்குது. ஜாதகக்காரவங்க கவலையற்றவர்களாகவும் சுபாவத்தால் பல்வேறு பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளவும் முன்னுக்கு நீங்களே தீர்த்துக்கிருவீங்க. மேலும் தேவையற்ற செலவுகள் மற்றும் தவறான உணவு பழக்கங்கள் ஜாதகக்காரவங்களுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்கும். மேலும் ஒட்டுமொத்த நிதிநிலை பாதிக்கும். ஜாதகக்காரங்க கவனமாக இருக்கணும். மேலும் பல காரணங்களுக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளை நிராகரிக்க வேணாம். நிதி விஷயங்களை நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்கணும். மேலும் குரு பகவானின் அருளால் வருமானம் நிலைகள் உயரும். பணியிடத்தில் எச்சரிக்கையுடன் செயல்படணும். சக ஊழியர்களின் ஆதரவை பெறணும். ஒட்டுமொத்த மன உறுதியை அதிகரிக்க உதவுவதோடு பணியிடத்தில் மொத்த நிலையை மேம்படுத்தும். வியாபாரம் செஞ்சிங்கன்னா ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரும். மேலும் காதல் உறவுகளில் கசப்பும் ஏற்படும். இந்த மாதம் 5வது வீட்டில் சூரிய பகவான் இருப்பதால் ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். மேலும் மாதத்தின் ரெண்டாம் பாதி ரொம்ப சாதகமாக இருக்கும். திருமணமானவர்கள் தேவையில்லாத சந்தேகங்களை தவிர்க்கணும். மாணவர்களுக்கு ஏற்ற காலமாக இருக்கும். ஜாதகக்காரரின் கடின உழைப்பு வெற்றியை தரும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு பகவான் ஸ்ரீ ஹரிவிஷ்ணுவை வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மீனராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் ஆகஸ்ட் மாதம் உங்கள் செயல்களில் வெற்றி பெறவும் வளர்ச்சி பெறவும் உங்கள் முன்னோர்களின் ஆசிகள் கிடைக்கும். உங்கள் தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். மேம்பட்ட தொழில் நடவடிக்கைகள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட பயணங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆன்மீக பயணங்களை திட்டம் போடலாம். இது மன அமைதியையும் திருப்தியையும் அளிக்கும். உங்கள் தொழில் வளர்ச்சிக்காக பிற மாநிலம் அல்லது மேலும் பார்த்திங்கன்னா வடக்கு திசை ஏற்றது.
பிற நாடுகள் ஏற்றது. உங்கள் செயல்களில் சிரமம் இல்லாமல் வெற்றியை அடைய உதவும். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை பெற இது உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். நிர்வாகம் மற்றும் மேலாண்மை தொடர்பான செயல்பாடுகள் தொழிலில் பெரும் வளர்ச்சியை அளிக்கும். பொது சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடுறது உங்கள் சூழலில் பெயரையும் புகழையும் வழங்கும். அதிர்ஷ்டத்தை பொறுத்தவரை செயல்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் திடீர் வருமானத்தை பெற முடியும். உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்த புதிய வாய்ப்புகள் வரும். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை ரெண்டிலும் உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளை காண முடியும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செஞ்சு உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. புதிய இடங்களுக்கு இடம்பெயர்வதன் மூலம் காதல் உறவில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தொலைதூர உறவு காதல் உறவுகளில் மகிழ்ச்சியை தரும். தனிநபர்கள் தங்கள் கூட்டாளிகளை சொந்த ஊரை தவிர வேறு புதிய இடங்களில் கண்டுபிடிப்பீங்க. மேலும் தொடர்பு மூலம் அன்பை வளர்க்க முடியும். உங்கள் காதல் உறவை குடும்ப உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்ள நீங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வெற்றியை அடைவதற்கும் காதல் உறவுகளில் மகிழ்ச்சியை பெறுவதற்கும் கடைசி நிமிடம் வரை நிலையாக இருக்க பரிந்துரைக்கப்படுறீங்க. ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வி படிக்கும் மாணவர்களாக இருந்தால் முன்னேற்றம் ஏற்பட இது சாதகமான மாதம். உங்கள் முன்னோர்களை வழிபடுவது இந்த காலகட்டத்தில் உங்கள் வளர்ச்சிக்கான எதிர்மறையை குறைக்கும். ஆகஸ்ட் மாதம் உங்கள் காதல் உறவுகளுக்கு ஆதரவாக இருக்கும். தொலைதூர உறவுகள் மற்றும் மகிழ்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உறவுகளை வளர்த்து கொள்ள உதவும். புதிய இடங்களுக்கு இடம்பெறுவது சாத்தியமாகும். தனிநபர்கள் உங்கள் சொந்த ஊரை தவிர வேறு புதிய இடங்களில் உங்கள் அன்புக்குரியவர்களை கண்டுபிடிப்பீங்க. இருந்தாலும் உங்கள் காதல் உறவுகளை ஏற்றுக்கொள்வதற்கு குடும்பத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் வெற்றி அடைவதற்கும் காதல் உறவுகளில் மகிழ்ச்சியை பெறுவதற்கும் கடைசி நிமிடம் வர நிலையாக இருக்க பரிந்துரைக்கப்படுறீங்க. உங்கள் அன்புக்குரியவர்களுடன் திருமணம் செஞ்சுக்கிறதுல தாமதம் மற்றும் சிரமங்களை எதிர்கொள்ளும் வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையை கடைபிடிக்கணும். எதிர்மறைகளை குறைக்கணும். விநாயகர் பெருமானை தவறாமல் வழிபட பரிந்துரைக்கப்படுறீங்க. திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பது கடினமாக இருக்கும். அதனால் சண்டைகளை தவிர்க்கவும், கஷ்டங்களை தவிர்க்கவும், வாழ்க்கை துணையின் தவறுகளை மன்னிக்கவும் பரிந்துரைக்கப்படுறீங்க. பார்வதி தேவியை வழிபடுவது காதல் உறவுகளை மகிழ்ச்சியை கொடுக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சந்திர பகவானுக்கு பூஜை செய்யணும். ஆகஸ்ட் மாதம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு மிகவும் சாதகமானது. இது உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்த புதிய வாய்ப்புகளை வழங்கும். நிதி வளர்ச்சியின் மூலம் உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்க முடியும். அதிர்ஷ்டத்தை பொறுத்து உங்கள் நடவடிக்கைகள் மூலம் திடீர் மற்றும் பெரிய வருமானத்தை பெற முடியும். வணிக நடவடிக்கை இருந்துச்சுன்னா முதலீடு செய்வதற்கு பதிலாக உங்கள் சேமிப்பு மற்றும் செல்வத்தை மேம்படுத்த பரிந்துரைக்கப்படுறீங்க. புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள் உங்கள் வருமானத்தில் முன்னேற்றம் அடைய உதவும். நீண்ட பயணங்கள் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களின் தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாகவும் இருக்கும். புதிய இடங்களுக்கு இடம் பெயர்வது சாத்தியமாகும். இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்ற செலவுகள் உயரும். உங்கள் கூட்டாளிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான கடன்கள் வாங்குவதை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுறீங்க. விநாயகர் பெருமானை வழிபடுவதும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதும் இழப்புகளை குறைச்சி உங்கள் வாழ்க்கை துணைக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் நிதிநிலை மேம்பட அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் வடக்கு திசை உங்களுக்கு ஒத்து வரும். தொழில் வாழ்க்கையில் எந்த சிரமமும் இன்றி வெற்றியை அடைய ஏதுவான திசை அதுதான். உங்கள் அனைத்து நடவடிக்கைகளையும் அந்த திசை தொடங்குவது நல்லது. உங்கள் தொழில் வளர்ச்சிக்கான சொந்த ஊரை விட்டு வெகு தூரம் செல்ல வாய்ப்புகள் இருக்குது. புதிய இடங்கள் தொழில் புதிய வளர்ச்சி அளிக்கும் மற்றும் சூழலில் பெயரையும் புகழையும் வழங்கும். நிர்வாகம் மற்றும் மேலாண்மை தொடர்பான செயல்பாடுகள் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் நீங்கள் விரும்பிய பதவி உயர்வுக்கு உறுதுணையாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் வியாபாரம் மூலம் லாபம் கிடைக்கும். உங்கள் வணிக வளர்ச்சிக்காக உங்கள் லாபத்தை மீண்டும் முதலீடு செய்வதற்கு பதிலாக உங்கள் சேமிப்பை மேம்படுத்த பரிந்துரைக்கப்படுறீங்க. மேலும் வணிகத்தில் உங்கள் கவனத்தை இழக்க செய்யும் பொழுதுபோக்கு நோக்கிய உங்கள் செயல்பாடுகள் மாற்றக்கூடிய புதிய நபர்கள் நீங்கள் சந்திக்க முடியும். அதனால் நீங்கள் புதிய நபர்களை சந்திக்கையில் மிகவும் கவனமாக இருக்க பரிந்துரைக்கப்படுறீங்க. மேலும் வியாபாரத்தில் நஷ்டம் மற்றும் வீழ்ச்சியை தவிர்க்க உங்கள் செயல்பாடுகளில் மாற்றங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். தொழிலை மேன்மை பெற பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பு அடையுது. அதனால் அவங்க ஆரோக்கியத்தை பராமரிக்க மருத்துவரின் அறிவுறுத்தலை பின்பற்றணும். அவ்வப்போது பரிசோதனைகள் செய்ய பரிந்துரைக்கப்படுறீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இனம் புரியாத பயத்தையும் மனக்கவலையும் அனுபவிக்கலாம். நீங்கள் மனச்சோர்வுடன் இருப்பீங்க. அதனால் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் மன அமைதியை பெறவும் தியானம் மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபட பரிந்துரைக்கப்படுறீங்க. மார்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எழலாம். அதனால் பெரிய சிரமங்களை தவிர்க்க இந்த பகுதியில் அதிக கவனம் செலுத்த பரிந்துரைக்கப்படுறீங்க. கல்வியில் சிறந்து விளங்க சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். ஆகஸ்ட் மாதம் கல்வி வளர்ச்சிக்காக சாதகமான ஒன்று. ஆரம்ப மற்றும் உயர்கல்வி ரெண்டிலும் மாணவர்கள் பெரிய வளர்ச்சியை பெற இது உதவும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்கள் கடின உழைப்புக்கு பெரும் பலன்களை பெறுவீங்க. சாதனைகள் செய்வதன் மூலம் உயர்கல்வியில் பெரும் புகழும் அடைய முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா முன்னோர்களால் ஆசீர்வாதம் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாடங்களை வெற்றிகரமாக முடிக்கவும் முடியும். நீங்கள் தைரியமாக செயல்படவும் உதவும். உங்கள் வளர்ச்சிக்கு நண்பர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் நிர்வாகத்தின் ஆதரவை பெற முடியும். கல்வியில் சிறந்து விளங்க ஹயக்ரீவருக்கு பூஜை செய்யணும். சுபதேதிகள் 1, 2, 3, 4, 5, 13, 14, 18, 19, 24, 25, 28, 29 மற்றும் 30. அசுப தேதிகள் 6, 7, 11, 12, 20, 21, 22 மற்றும் 23. இதுவரை அந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாதம் 2024 வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்த அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.